Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நீங்க சைனால இருக்கீங்க, argentina-க்கு அர்ஜென்டா போகணும்னு வச்சுக்கோங்களேன். China-ல இருந்து ஒரு ஹோல்த்து போட ஆரம்பிச்சீங்கன்னா argentina-க்கு ஹோட்டை போடுறது அப்படின்றது பாசிபிள் தான். பட் அதுல மனுஷங்க டிராவல் பண்ண முடியுமா? ஈஸியா டிராவல் பண்ணிட்டு போற மாதிரி ஒரு ஹோல்ஸே போட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது அங்க மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல பாசிபிள் தான். கூடிய விரைவில் நிறைய சப்வேஸும் உருவாக வாய்ப்பு இருக்கு. கொசு கடிச்சா எப்படி வலிக்குது, பட் கொசு எப்படி கடிக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம உட்காந்து பார்த்துருப்போம். கொசுக்கு மொத்தம் நாற்பத்தி ஏழு பல்லு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஒருவேளை அந்த பல்லை நீங்க பார்க்கணும்னு நினைச்சாலும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏதாவது மைக்ரோஸ்கோப் இருந்தா வச்சு நீங்க பார்த்துக்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய போன்ஸ், எலும்புகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல கால்வாசியான போன் எல்லாமே நம்மளுடைய காலில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மீதி முக்கால்வாசி உடம்பு முழுக்க இருக்கலாம், பட் அதிக அளவுல கால்வாசியான போன் நம்மளுடைய பாதத்துல நம்மளுடைய காலில் தான் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க நேற்றுக்கு எங்க இருந்தீங்க, நேற்றுக்கு என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டதும் சட்டுன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்து உடனே சொல்றீங்க இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரெயினோடைய வேவ்ஸ் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அந்த பாசிங்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் வேவ்ஸை வச்சு ட்ரெயினையே ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்டாகவும் பயங்கர எலக்ட்ரிக்கல் ஸ்பீடாகவும் நம்மளுடைய பிரெயின் செயல்படுமா. போஸ்டன் மேரத்தானை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுவதிலையும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மேரத்தானா தான் பார்க்கப்படுது. பட் நைன்டீன் செவன்டி டூ வரைக்குமே அதில் ஃபீமேல்ஸ் யாரையுமே ஓட விடவே மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ எல்லாருமே ஓடுறாங்க. பட் மேரத்தான் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே ஞாபகம் வரும், அவ்வளோ பெரிய மேரத்தான்லேயே ஃபீமேல்ஸை முதல்ல அலோவ் பண்ணல. நம்ம எல்லாருமே சன்செட்டை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, எல்லோயிஷ் ஆரஞ்சிஷ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதிரி சன்செட்டை நம்ம பார்த்து ரசிப்போம். பட் மார்ச்ல சன்செட் எப்படி இருக்கும் தெரியுமா? ப்ளூ கலர்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன ரீசன்லாம் தெரியாது, ஏன்னா நான் மார்ஸுக்கு போல. பட் மார்ஸ்ல இருந்து நீங்க சன்செட்டை பார்த்தீங்கன்னா அது ப்ளூ கலர்ல தான் தெரியுமா. பண்ணி பாரு சேத்துல புரண்டுகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். பட் ஏன் சேத்துல புரண்டுகிட்டே இருக்கு அப்படின்றத யோசிக்கணும். அது எல்லாமே அதுக்கு சன்ஸ்கிரீன். ஏன்னா சன்பர்ன் அப்படின்றது நிறைய பன்னிகளுக்கு வரும். ஸோ அந்த சன்பர்ன்ல இருந்து தன்னை தற்காத்து கொள்ள தான் அந்த மாதிரி சேத்துலலாம் போட்டு பண்ணி புரண்டு புரண்டு அதனுடைய உடல் முழுக்க ஒரு சன்ஸ்கிரீனை உருவாக்கிக்குது, அதாவது சேத்து ஸ்கிரீனை உருவாக்கிக்குதுன்னு சொல்றாங்க. இந்த நாள் உங்களுடைய பிறந்த நாள்னு வச்சுக்கோங்களேன். இதே நாள்ல கிட்டத்தட்ட ஒன்பது மில்லியன் பீப்புளோட தான் நீங்க உங்களுடைய பர்த்டேவை கொண்டாடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ உங்களுடைய பர்த்டே உங்களுக்கு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட நைன் மில்லியன் பீப்புளோட தான் உங்களுடைய பர்த்டேவும் செலிப்ரேட் ஆகுதான். ஏ ஃபோர் ஷீட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை நீங்க எப்படி மறக்கினாலும் சரி ஏழே ஏழு டைம்ஸ் மட்டும் தான் மறக்க முடியும் இந்த பர்ஃபெக்ஷனான ஆர்டர்ல அப்படின்னு சொல்றாங்க. எந்த பர்ஃபெக்டான ஆர்டர்ல நீங்க ஏ ஃபோர் ஷீட்டை மடக்கினாலும் ஏழு முறைக்கு மேல மடக்கவே முடியாதான். தூக்கத்துல இருக்கும்போது யாருமே தும்ப மாட்டாங்க. ஒருவேளை அவங்க தும்புனாங்கன்னா அவங்க முழு தூக்கத்திலே கிடையாது, அரை தூக்கத்துல இருக்காங்க, இல்ல தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. என்ன ரீசன்னா நம்மளுடைய பிரெயின்லாம் ஷட் டவுன் ஆயிருந்தனால தும்புணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய பிரெயின் செயல்பாட்டிலே இருக்காது. அதனால தும்புறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்றாங்க. அதுக்குன்னு யாராவது கொண்டு வந்து குச்சி விட்டாட்டினாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஆயிஸ்டர்ஸ் எல்லாருமே பார்த்து ரசிப்போம். பட் அந்த ஆயிஸ்டர்ஸ் எல்லாமே ஒரே ஜெண்டரா இருக்காது, ஜெண்டர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் அது வளர வளர அப்படின்னு சொல்றாங்க.
ஜெண்டர் சேஞ்ச் ஆகி வளருது அப்படின்னா அது ஆயிஸ்டர் மட்டும்தான்ப்பா. கூஸ் பம்ப்ஸ், அதாவது புல்லரிக்கிறதுன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த டிவி பக்கத்தில் வச்சாலோ இல்லை பிளாஸ்டிக் சேர் பக்கத்தில் வச்சாலோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய முடியெல்லாம் தூக்கி நின்னுக்கும் இல்லையா? ஸோ அது என்னக்கு ரீசன் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த எலக்ட்ரிக்கல் வேவ்ஸ் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய முடியெல்லாம் தூக்கி தூக்கி நிற்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் கண்டிப்பாக உயிரில்லாத உடல்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிரெயினுடைய செயல்பாட்டு இருந்தால் மட்டுமே தான் அது சென்ஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மோனாலிசாவுடைய பெயிண்டிங்கை நல்லா குறுகுறுன்னு உத்து பார்த்துருந்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா நோட் பண்ணிருக்கணும். என்னன்னா மோனாலிசாவுடைய பெயிண்டிங்ல இருக்கக்கூடிய மோனாலிசாக்கு ஐப்ரோஸே இருக்காது. பட் நிறைய பேர் இந்த விஷயத்தை நோட்டே பண்ணிருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.